ஹாய் ஆல், டுடே நம்ம கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பச்சை பயிறு கடைசல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பச்சை பயிறு வந்து அப்படியே வறுக்காமல் நைட் ஃபுல்லாக ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது 2 கழுவு கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து அந்த பயிறு மூழ்கி கொஞ்சம் வர அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது கூட ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 15 பல் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து பெருசாக இருக்கிறனால கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு 4-5 பூண்டு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அது கூட ஒரு பச்சை மிளகாய், நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பையும் இது கூட சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு 4-5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது 4-5 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடாய் ஹீட் பண்ணிவிட்டு கடலெண்ணெய் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிட்டு அது கூட 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இதை ரெண்டையும் சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரணும். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு 4 பல் பூண்டை தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். மிக்சியில் நீங்கள் போட்டு அதை அரைச்சிட வேண்டாம், தட்டிக்கோங்க. பூண்டு தட்டுற கல்லில் ஒரு 4 பூண்டு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வந்து தட்டி வச்சுருக்க அந்த 4 பல் பூண்டு தோலோடு தட்டிக்கோங்க. தோலை ஓரளவுக்கு மட்டும் உளிச்சிக்கலாம். லைட்டாக தோலோடு சேர்த்து தட்டி இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பூண்டு வந்து எண்ணெயிலேயே நல்லா வறுபடணும், கருகிடக்கூடாது. ஓரளவுக்கு லைட் ப்ரௌனிஷ் வர வரைக்கும் எண்ணெயிலேயே வந்து வதக்கிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு வந்து பூண்டு நல்லா நம்மளுக்கு வதங்கி வருதோ அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு குழம்புல ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டோட ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தான் பூண்டை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் வர அளவுக்கு நம்ம எண்ணெயிலே வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ இது கூட நான் 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகாய் எப்போவுமே குறுக்க கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வந்து விதை வந்து நம்மளுக்கு வெடித்து நம்ம மேலே தெறிக்காமல் இருக்கும். 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு பச்சை மிளகாய் எண்ணெயில் வதங்கி வரணும். அப்போ தான் வந்து ரொம்பவும் காரம் இறங்காமல் அதோடய ஃப்ளேவரோட நல்ல ஓரளவுக்கு மைல்டான காரத்தோடு நம்மளுக்கு கிடைக்கும். லைட்டாக வந்து பச்சை மிளகாயும் எண்ணெயில் வதக்கிக்கலாம் இந்த மாதிரி. இப்போது இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்திருக்க பாசி பயிறு இது கூட வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போது இந்த பாசிப்பயிர் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதையும் வந்து இந்த தாளிப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம பருப்பு கடையிற மத்து இருந்துச்சுன்னா அதில் வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எதில் வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுப்பீங்களோ அந்த ஸ்மாஷர் வச்சு கூட நீங்கள் இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் பருப்பு மத்து வச்சு இதை கடைஞ்சி எடுத்துக்கிறேன். பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோம்னா நம்ம தாளிப்பு, நம்ம வேக வச்சு எடுத்துருக்க பாசிப்பயிறு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நல்லா கடைஞ்சி வந்துடும். நல்லா ஃப்ளேவரபுளாக டேஸ்டியாக சூப்பரான கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பாசிப்பயிறு ரெடி. இது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். Thanks for வாட்சிங்.